உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த ஒரு கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் வீட்டுக்கு வந்ததுமே அவர் கண்டுபிடிச்சிடுறாரு, இன்னமுமே அவர் மாறவே இல்லை, அதே மாதிரி தான் இருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி சித்திக்கிட்டேயும் என்ன சித்தி இவர் இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்கும்போதுமே இல்லைடா அவர் முன்ன மாதிரிலாம் இல்லை, அமைதியாக தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் அப்படிலாம் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்த உடனே அவர் கண்டுபிடிச்சிடுறாரு, ஏதோ அவர் பழைய மாதிரி தான் இருக்காரு, மனசில் ஏதோ வச்சுட்டு தான் அவர் இருக்காரு, நம்ம வந்தது அவருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத வந்து அவர் வந்ததும் கண்டுபிடிச்சிடுறாரு. ஸோ இதுக்கு அடுத்ததாக வந்துட்டு அந்த அவர் ஆஃபீஸில் போயிட்டு என்னென்னலாம் இன்னும் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறத விஜய் கண்டுபிடிக்க போகிறாரு. ஸோ இப்போ விஜய் இல்லை அப்படிங்கிறனால ஆஃபீஸில் வந்துட்டு யாருமே போகலைன்னா அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டெய்லியுமே அவர் தான்ப்பா போய் ஆஃபீஸை பார்த்துட்டு இருக்காரு, டெய்லி நான் வேணான்னு சொல்லி அவர் தான் போகிறாருங்கிற மாதிரி தாத்தா ஒரு ஹிண்ட்டும் கொடுத்துட்டாரு. ஸோ கண்டிப்பாக அவர் ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு அப்படின்னா அங்கே வந்துட்டு ஏதாவது ஒரு வேலை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது விஜய்க்கு புரிய வருது. ஸோ தாத்தா திரும்ப நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கே ஆஃபீஸ்க்கு போயிருங்கப்பா, ரெண்டு பேரும் பழைய மாதிரி நீங்களே எடுத்து நடத்துங்க, நீ எப்படி விட்டுட்டு போனியோ அது அப்படியே தான் இருக்குது, நான் சும்மா சேலரி ஸ்லிப்பில் மட்டும்தான் சைன் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இந்த டென்ஷன்லாம் வேணாம் விஜய், உனக்கு வந்துட்டு நீ பேரனோ பேத்தியோ நீங்கள் ரெண்டு பேரும் பெற்று கொடுத்த உடனே அந்த குழந்தை மட்டும்தான் எனக்கும் பாட்டிக்கும் வந்து உலகமாகவே இருக்க போகுது, நாங்கள் அது குழந்தை கூட நாங்கள் விளையாடிட்டு அந்த மாதிரி இருந்தோன்னா போதும்ப்பா, இந்த மாதிரி டென்ஷன்லாம் எனக்கு கொடுக்காதப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போ தாத்தாவும் சொல்லிட்டாரு. ஸோ அப்போது சித்தப்பா வந்துட்டு அங்கே என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அதுக்கு விஜய் என்ன எடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஸோ இன்றைக்கி எபிசோட் அப்படிங்கிறது வந்துட்டு பாட்டி வந்து காவேரியை வந்துட்டு அனுசரித்து அவங்க ரொம்ப பாசமாக அக்கறையாக இப்படி இப்படிலாம் நடந்துக்கணும், ஒரு பொண்ணு மாதிரி இருக்கணும், சும்மா தேவையில்லாமல் ஏறுறது இறங்குறது அந்த மாதிரி துரு துருன்னுலாம் இருக்கக்கூடாது, மெதுவாக குனிஞ்சு நிமிரணும், நிறைய வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிலாம் அக்கறையாக சொல்கிறதுல ரொம்பவும் அழகாக இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி பாட்டி ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, அதெல்லாம் சரி நான் என் பேரன் தான் வருவான்னு நினச்சேன், அதோட சேர்த்து நாங்கள் இனிமேல் இங்கேருந்து போக மாட்டோம், நீ உன்னையும் சேர்த்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்ட உடனே விஜய் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க. அச்சோச்சோ என்னடா பாட்டி இப்படி சொல்லிட்டாங்களே, காவேரி என்ன பண்ணுவாளோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி இப்படி எச்சில்லாம் முழுங்கிக்கிட்டு ஒரு மாதிரி திருதிருன்னு முழிக்கிறாரு. ஸோ அதுக்கு டக்குன்னு வந்துட்டு அவங்க அந்த துரு துருன்னு அந்த ஒரு கேரக்டர்லேயே காவேரி வந்து கோபப்படாமல் சூப்பராக அந்த இடத்துல ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. நானும் என் வீட்டிலே இருந்துடலான்னு தான் நினச்சேன், போனால் போதுன்னு தான் நான் இங்கே வந்தேன், என்ன பண்ணுறது, நான் வந்தால் தான் உங்கள் பேரை இங்கே வருவேனே சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லும்போது அப்படியாடா விஜய் அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு மாதிரி பாட்டியையும் கன்வின்ஸ் பண்ணணும், ஒய்ஃபுக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ ரெண்டு பேரும் இப்படி கையை பிடிச்சிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க விஜய் வந்துட்டு நான் இல்லைன்னா விஜய் இல்லை, விஜய் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்துட்டு பாட்டிக்கு சொல்லாமல் சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலையுமே பாட்டி சிரிச்சுக்கிட்டே நீங்கள் இப்படியே சந்தோஷமாக இருங்க, ஆனால் இங்கேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வார்த்தையும் சொல்லிடுறாங்க. ஸோ அடுத்ததாக தாத்தா கிட்ட வந்துட்டு காவேரியும் அவங்க ரெண்டு பேரோட அந்த பாண்டிங் அப்படிங்கிறது எப்போவுமே ரொம்பவும் க்யூட்டாக இருக்கும். ஸோ அதை வீட்டுக்கு வந்த மருமக அப்படின்னு இல்லாமல் தன்னோட சொந்த பேத்தியாவே வந்துட்டு அவர் ட்ரீட் பண்ணுறதும் தன்னோட தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் நம்மளோட குடும்பம் அப்படின்னு இருக்கிறதும் அந்த இடத்துல பார்க்க அழகாக இருக்கும்ல. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு காவேரி சொல்லுவாங்க, ஸோ எல்லாமே என்னால் தான் தாத்தா, என்னை மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், என் குடும்பம் என் குடும்பம்னு சொல்லி நான் அதையே யோசிச்சுட்டேனே தவிர விஜயை வந்துட்டு உங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு நான் ஸ்பேஸே கொடுக்கல தாத்தா, என்னால் தானே இவ்வளோ பிரச்சனையும், ரொம்ப சாரி தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லும் போதுமே இப்போ தாத்தா வந்துட்டு ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. என்னம்மா பண்ணுறது, நீயும் சின்ன பொண்ணு தானே, அதுக்காக உன்கிட்ட கோச்சிக்க முடியுமா, பரவாயில்ல விடுமா, விடு, நடந்தது நடந்து போச்சு, அதான் நீ இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டியே, இதுவே எனக்கு பெரிய ஹெல்ப்புமா, கல்யாணி வந்துட்டு இன்னைக்கு விஜய் வரல அப்படின்னா கண்டிப்பாக அவளுக்கு வந்துட்டு பிபி ஹையாக இருக்குமா, கரெக்டான நேரத்தில் நீ கூட்டிகிட்டு வந்து உதவி செஞ்சிருக்கமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார இந்த ஒரு பாண்டிங் அப்படிங்கிறத பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இனிமே வந்துட்டு அவங்க அங்கே தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இவங்க திரும்ப அங்கே போயிட்டு ஆஃபீஸ்க்கு திரும்ப மறுநாள் கிளம்ப போகிறாங்க. ஆனால் ஆஃபீஸ்க்கு அவங்கள வரவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே வந்து அன்பரசு சுற்றிட்டு இருக்காரு. ஸோ குறுக்கும் நெடுக்கும் நடந்துகிட்டே இருக்கும் போதுமே எதுக்கு இப்படி நடந்துகிட்டே இருக்கீங்க, ஒரு இடத்துல உட்காருங்களேங்கும் போதுமே அவர் ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாரு. திரும்ப நான் வந்துட்டதுனால யாரும் இந்த வீட்டை விட்டுலாம் வெளியே போக தேவையில்லை அப்படின்னு விஜய் சொல்லும் போதுமே தெரியுது அவர் அந்த பயத்தில் தான் இருக்காரு அப்படின்ட்டு. இவன் வந்துட்டானே அப்போ நம்மளை வெளியே துரத்திடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்குள்ளார வந்துருச்சு. ஸோ அதுக்குமே வந்துட்டு என்ன சித்தப்பா அஜய் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்கறதுக்குமே அவர் ஒன்றும் பதில் சொல்லாமல் அந்த இடத்துல அவர் சொல்லிட்டு போவார், நான் வெளியில் கிளம்ப போகிறேன், வந்துட்டான் அப்போ தான் விசாரிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போகும்போது நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத விஜய் அப்படிங்கும்போது இப்போ விஜய் சொல்கிறாரு, விடுங்க சித்தி, அது பழகுனது தானே, அது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ சித்தி தான் வந்துட்டு இவருக்கும் விஜய்க்கும் இடையில கடந்துட்டு மாட்டிட்டு முழிக்க போகிறாங்க. அது அவரோட சுயரூபமே அப்படி தான் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்ததாக பசுபதியோட மேட்ரு அப்படின்னு வரும்போதுமே பசுபதியை நினச்சாதான் பயமாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாலே அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி பாட்டி சின்னதாக வருத்தப்படுறாங்க. ஸோ அந்த இடத்துலையுமே வந்துட்டு இவங்களோட சம்மந்தி தானே, இவங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக விளையாட்டுக்கு காவேரி சொல்ல போக ஸோ அவங்க ரொம்பவும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இவர் வந்துட்டு எங்கே ராகினி ஒரே பொண்ணு, அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தாலாவது மொத்த சொத்தையும் இது பண்ணிடலான்னு சொல்லி நினச்சாரு. ஆனால் இவர் எதிர்பார்த்த மாதிரிலாம் இல்லை, பசுபதி பயங்கரமான வில்லனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போவுமே வந்துட்டு காவேரி இந்த இடத்துல ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு இனிமேல் வந்து பசுபதியோட சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு, இனிமேல் நமக்கு வந்து அந்த பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்துட்டு பசுடாடி வந்துட்டு சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. அவர் சொல்லியிருந்தது என்னென்னா, எம்என் டீமில் இருக்க எல்லாருக்குமே தனித்தனி thank you சொல்லி எம்என் டீமுக்கே thank you சொல்லி அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தாரு. ஸோ அவரோட அந்த இது முடிஞ்சு போச்சா இல்லை இதுக்கு மேலேயும் கொண்டு வர போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த இடத்துல வந்து காவேரி ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி வரப்போகுது, விஜய் வந்து இவ்வளோ சைலண்ட்டாக இருக்காரு அப்படின்னா பசுபதிக்கு அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா காவேரி மேலே வண்டியை ஏற்ற வந்திருக்காரு அப்படிங்கும்போதுமே இவர் வந்துட்டு இன்னும் அதுக்கான எந்த இதுவுமே காட்டாமல் இருக்காரு இல்லையா. ஸோ அது வந்து எப்படியும் விஜய் கண்டுபிடிச்சிருப்பாரா, இல்லை இவங்களுக்கு தெரியாமல், இல்லை காவேரிக்கு மட்டும் தெரிஞ்சு சீக்கிரட்டாக ஏதாவது ஒரு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ என்ன பண்ணியிருக்காருங்க நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இந்த ஒரு ப்ரொடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே மறுநாள் கிளம்பி போகிறாங்க. ஸோ அங்கே போகும்போதுமே ரொம்ப நாள் கழிச்சு இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறனாலுமே அந்த இடத்துல வந்துட்டு ஐயப்பன் இருந்து கொஞ்சம் எல்லாமே பண்ணியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு போய் அவங்க திரும்பவும் பாஸ் வந்து போய் அங்கே உட்காரும்போது காவேரிக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்த்துட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. என்ன காவேரி அப்படியே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இல்லைங்க, இப்படி நீங்கள் இருக்கணும்னு சொல்லி தான் நான் ஆசைப்பட்டேன். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு கம்பெனியாக போய் போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன்னு போயிட்டு அங்கே வந்து ஓவர் குவாலிஃபைடுன்னு உங்களை திரும்ப அனுப்பி நீங்கள் முகத்தை சின்னதாக வச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்படி தாங்க நீங்கள் இருக்கணும். இப்படி இருக்க வேண்டிய ஆளை வந்துட்டு என்னால் தான் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு எப்படி நான் ஃபீல் பண்ணாமல் இருப்பேன்? நீங்கள் சொல்லுவீங்களே நீ ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாதேன்னு, எப்படி என்னால் ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும் சொல்லுங்கள்? விஜய்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ரெண்டு பேரும் க்யூட்டாக கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக ரீசெண்டாக எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுமே மூவ் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறனால எதனால இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறமா அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வர சொல்லி அதை எல்லாமே பார்க்கும்போதுமே நிறைய வந்து அங்கே வந்து ஷார்ட்டேஜ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே வந்துட்டு அவங்க சித்தப்பா தான் பார்த்துக்கிட்டாங்க சார், நாங்கள் வந்துட்டு இது பண்ணலை, எல்லாருமே அவர்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ தாத்தாவுமே வந்துட்டு ஒன்றும் சொல்லலை, நான் தாத்தா வந்துட்டு சேலரிக்கு மட்டும்தான் சைன் பண்ணி கொடுப்பாரு, பட் இதெல்லாம் வந்து இவர் தான் சார் பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ அப்போவே வந்துட்டு இவருக்கு தோணுது, அப்போ இங்கே வந்து ஆஃபீஸ்க்கு வந்தது இதுக்கு தான் அவர், நம்ம இல்லை அப்படிங்கிறனால இவர் திரும்பவும் பழைய வேலையை ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறத எவ்வளோலாம் அவர் எடுத்திருக்காரு, கையாடல் பண்ணியிருக்காரு அங்கே கண்டிப்பாக. ஸோ எவ்வளோலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே விஜய் போன உடனே கண்டுபிடிச்சிடுறாரு. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமுமே இதை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. தாத்தா கேட்குறாரு, என்னப்பா போய் பார்த்தியே எல்லாமே ஓகேவா ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ தாத்தா கிட்ட மட்டும் சொல்கிறாரு, இல்லை தாத்தா அங்கே எதுவும் சரியா இல்லை அப்படிங்கிறாரு. ஏன்பா என்னாச்சு, இவர் ஏதாவது பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது எப்படி தாத்தா அவர் அங்கே போயிருக்காரு அப்படிங்கும்போது ஏதாவது நடக்காமல் இருக்குமா, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே கல்யாணி பாட்டி அங்கேருந்து வராங்க. விஜய் அப்படின்ட்டு வராங்க. ஆ வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லும்போதே ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றியாடா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி அதெல்லாம் வேண்டாம், வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தோம், எங்களுக்கு எதுவும் வேண்டாம் இப்போதைக்கு, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இல்லைடா ஒரு முடிவெடுத்திருக்கலாம், அதை பற்றி உங்ககிட்ட பேசலான் தான் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, அதான் நீங்கள் வீட்டுக்கே வந்துட்டீங்கல்ல, 5வது மாதம் இன்னும் முடியல, நம்ம குடும்ப வழக்கப்படி அந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷனை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் விஜய், முன்னாடி தான் நீ சொல்லிட்ட அந்த மாதிரி, இப்போ இங்கேயே இருக்கோம்ல, அதை கண்டிப்பாக பண்ணிடலாம்டா அப்படிங்கிறாங்க. ஓகே பாட்டி அதுக்கு என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது காவேரியும் சிரிக்கிறாங்க. அப்போ உடனே என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாளைக்கே நாள் நல்லா இருக்குது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கேவா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. நீ ஏன் அதெல்லாம் இது பண்ணிக்கிற, எல்லா ஏற்பாடையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நாளைக்கு வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வந்து நில்லுங்க அது போதும் அப்படிங்கிற மாதிரி அங்கே சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கு அடுத்ததாக சாரதாமாக்கும் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. ஸோ வீட்டில் வந்து பார்த்தா அங்கே சாரதாம்மா, பாட்டி, கங்கா 3 பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து கையில் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அப்போவுமே சாப்பிடாமே உட்காந்துட்டு இருக்கோம். என்னத்தை எப்போயுமே எடுத்தோடனே நான் திட்டினா கூட பரவாயில்லன்னு சொல்லி கடகடன்னு சாப்பிடுவீங்க, இன்றைக்கி என்னமோ கையிலே வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடி, இந்நேரம் நான் இந்த ஸ்வீட் டப்பாவை எடுத்து வச்சிருந்தேன்னா காவேரி ஒரு சைடு இருந்து என்கிட்ட கற்று கத்துன்னு கத்துவா, இன்றைக்கி அவள் இருந்து அவகிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே நான் சாப்பிட்டாதான் அது ஒரு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இன்றைக்கி நான் எடுத்து வச்சுட்டேன், ஆனால் எனக்கு சாப்பிடவே பிடிக்கலடி, காவேரி இருந்து ஏதாவது திட்டிக்கிட்டே அவளோட பேச்சை கேட்டுக்கிட்டே சாப்பிட்ருவேன் எப்போயும் அவகிட்ட ஏதாவது ஒரு கிண்டல் பண்ணிக்கிட்டு, இன்றைக்கி இதை சாப்பிடக்கூட எனக்கு பிடிக்கலடி, காவேரி வீட்டில் இல்லாமல் என்னமோ மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்னத்த பண்ண முடியும், அவள் குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, அவள் போய் சந்தோஷமாக இருக்கட்டும் அத்தை, எத்தனை நாளைக்கு தான் நம்ம குடும்பத்தையே அவள் பார்த்துக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லும்போது உடனே கங்கா அப்படியே இது பண்ணுறாங்க. அப்போ அவள் தான் எல்லாமே பண்ணிட்டாங்கிற மாதிரி தான் ரொம்ப பேசுவீங்க, அவள் தான் அவள் வீட்டுக்கு போயிட்டால, இன்னும் ஏன் அவள் புராணத்தையே பாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உனக்கு அவளோட அருமை தெரியலடி, நீ இதே அவ வேற வீட்டில் போய் உங்கள் மாமியார் கூட இருந்த அப்படின்னாலுமே எங்களுக்கு அப்படி தான் இருக்க போகுது. ஒரு ஆள் வீட்டில் இருந்துகிட்டே இருந்து திடீர்னு இல்லைன்னா அப்படித்தானே யோசிக்க தோணும் அப்படிங்கிறாங்க. ஏன் இதே குமரன் மாமாவும் தானே கிளம்பி போனார், அப்போ வந்து இந்த மாதிரிலாம் எதுவும் பேச காணாமே, குமரன் தம்பி இதை பண்ணுச்சு அதை பண்ணுச்சு, இப்போ பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் இல்லைன்னு ஏதாவது சொல்ல வேண்டியதானே, அப்போல்லாம் எதுவும் சொல்ல காணோம் அப்படிங்கிறாங்க. நீ ஏதாவது இப்படி பேசிகிட்டே இருக்காதடி கங்கா, ஏதாவது ஒன்று பேசினாலே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா பாட்டி கால் பண்ணுறாங்க. ஸோ கால் வந்தோடனே இந்த மாதிரி இப்போ காவேரி பாட்டி தான் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. என்னென்னு பேசுடி அப்படிங்கிறாங்க. சரின்னு ஃபோன் அட்டன் பண்ணி, சொல்லுங்கம்மா, உடம்பெல்லாம் நல்லா இருக்கா, இப்போ பரவாயில்லைங்களா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நல்லா இருக்கேன் சாரதா, நீ நல்லா இருக்கியா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கோம்மா அப்படிங்கிறாங்க. இப்போ உடனே இல்லை ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசலான்னு தான் ஃபோன் பண்ணேன். காவேரிக்கு வந்து இன்னும் 5வது மாதம் முடியல, ஏற்கனவே பேசின மாதிரி இந்த மாதிரி பூ முடிக்கிற ஃபங்க்ஷனை வச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரிங்கம்மா, காலண்டரில் ஒரு நல்ல நாளாக பார்த்து நான் சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அந்த கஷ்டம்லாம் உனக்கு வேணாம், அதெல்லாம் நாங்களே பார்த்துட்டோம், நாளைக்கே நாள் நல்லா இருக்குது, நாளைக்கே பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ சாரதாம்மா சைலண்ட்டாக இருக்கும்போது, என்ன சாரதா உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லைம்மா நாளைக்கே வச்சுக்கலான்னு சொல்கிறீங்களே, கொஞ்சம் ஏற்பாடெல்லாம் பண்ண வேண்டியிருக்குல்ல, உடனே எப்படிம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ எதுக்கு சாரதா அதெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் நீ பண்ண வேண்டாம், நீ கிளம்பி எல்லாருமே இங்கே வந்துட்டீங்கன்னா மட்டும் போதும், அந்த ஏற்பாடு எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்லிடுறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இப்போ பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க அத்தை அப்படின்னு சொன்ன உடனே, அது எப்படி நம்ம சைட்லேருந்து ஏதாவது செய்ய வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் அத்தை நானும் கேட்டேன், இது வளகாப்பு இல்லைல்ல, பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் தானே பண்ணுறாங்க, அது அவங்க குடும்ப வழக்கப்படி பண்ணுறதான், அதனால நம்ம வந்தால் மட்டும் போதும்னு சொல்கிறாங்க அத்தை அப்படிங்கிறாங்க. அதுக்காக நம்ம சும்மாவே போக முடியுமாடி, ஏதாச்சும் நம்மளும் பண்ணணும்ல, தட்டு சீராவது வாங்கிடலாம், ஒரு 15 17 இந்த மாதிரி ஏதாவது தட்டு சீர் மட்டும் இன்றைக்கி வாங்கிக்கலாண்டி, நம்ம நாளை காலையில் போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாட்டியும் சாரதாமாவும் முடிவெடுத்துடுறாங்க. ஸோ இதுக்கு அடுத்ததாக வந்து இங்கே ஆஃபீஸில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா வந்துட்டு இப்போ தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே பாட்டிக்கிட்டே இந்த விஷயத்தை கொண்டு போவேனா, சித்தியும் வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறத விஜய் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால இப்போ இந்த வளகாப்பு சாரி பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கிறனால இந்த டைமில் யார்கிட்டையும் எதுவும் பேச வேண்டாம், எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படிங்கிறனால இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக வந்துட்டு இந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் அந்த மாதிரியானது போனதுக்கப்புறம் அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்துட்டு அவர் அன்பரசுக்கு ஏதாவது ஒரு பதிலடி கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ விஜய்க்கும் அவங்களுக்கும் தான் ஏதோ ஒரு இது வரப்போகுது. ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு காவேரிக்கு ஒரு விஷயம் சொல்லும் போது தான் அவர் வந்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு. ஸோ காவேரி அந்த வீட்டுக்கு வந்தது அவருக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு திரும்பவும் ஏதாவது ஒன்று பண்ணலாம், இல்லை ராகினியே திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்கலாம். ஏன்னா காவேரி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் எதுவும் வருத்தப்படாதீங்க, நம்ம அஜய் வாழ்க்கையும் சீக்கிரமாக சரி பண்ணிடலாங்கும்போது இப்போ காவேரி வந்துட்டு ராகினிக்கு ஒன்று ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை திரும்ப பழையபடியே வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போதுமே கண்டிப்பாக இந்த இடத்துல டிவோர்ஸ்லாம் பண்ண வேண்டாம், வாழ வச்சு பார்க்கலாம் அப்படின்னு அவங்க ஏற்கனவே பண்ண தப்பை பண்ணாதீங்கிற மாதிரி சொல்லி புரிய கூட வைக்கலாம். ஏன்னா இவங்க லைஃப்லேயும் அதே மாதிரி விஷயம் தான் முடிவு எடுத்தாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அவங்களோட பர்சனல் லைஃப்பில் என்ன நடக்குதோ அவங்க இதை பார்த்துட்டு பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியும் புரிய வைக்கலாம். ஸோ எப்படி போகுது அப்படிங்கிறத அடுத்து வரப்போகிற அந்த எபிசோட்ஸில் நம்ம பார்க்கலாம். பட் இந்த ப்ரெடிக்ஷன் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.